Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ப்ளவுஸ்லேயே ஆகட்டும் சுடிதார்லேயே ஆகட்டும் நம்ம நெக் தைக்கும் போது வந்து ஒரு Deep வச்சுட்டு நம்ம கணக்கு பண்ணி வெட்டுவோம். வெட்டும்போது என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வெட்டினாலும் ஒரு சில டைம் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வைக்கிற லென்த்தை விட டீப்பை விட ஸோ அதிகமான Deep ஆகிடும். ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச் வந்து அதிகமாகிடும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து அந்த நெக்கை அட்ஜஸ்ட் பண்ணி அதை கம்மி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நெக்குடைய இறக்கம் வந்து அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி நம்ம கம்மி பண்ணணுன்றதான் இதில் பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் எங்கள் ஷோல்டர் ஆண்ட அழுத்திடுவாங்க, அங்கே பிடிச்சி தைச்சிட்டோம்னா கம்மியாயிடும் நெக்குடைய டெப்த். பட் அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்ன ப்ராப்ளம் வந்துடும்ன்றதும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயத்துலேயே வந்து நம்ம ஸ்டிச்சிங்லேயே அதை வந்து சரி பண்ண முடியும். அது எப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விபரமாக புரியும். வீடியோவை ஸ்கிப் மட்டும் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போது இதுதான் வந்து ப்ளவுஸுடைய பேக் இது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். இது இப்போ பண்ணதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதோடைய நெக்கு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சென்டர். இங்கே நான் சென்டரில் மார்க் பண்ணிடுறேன். ஸோ இப்போ இங்கேருந்து இங்கே தைக்க போகிறதுக்கு மார்க் போட்டிருக்கேன், எவ்வளோ தான் பிடிக்க போகிறோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 இன்ச் இருக்குது. அப்போ இந்த 10 இன்ச்சு இறக்கம் வந்துச்சு இல்லை, இதுக்கு தேவை வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு 9.5 இன்ச்சு தான் தேவை. அப்போ இந்த ஹாஃப் இன்ச் வந்து நம்ம மேலே ஏற்றுறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஷோல்டரில் வந்து நம்ம பிடிச்சிட்டா போதும். அது வந்து என்ன உங்களுக்கு கம்மியாகிட போகுது. நீங்கள் இங்கே பிடிக்கிறது வந்து இங்கே இவ்வளோ அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நெக்குடைய இறக்கம் கம்மியாகிடும்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அப்படி இறக்கி பிடிக்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ இறக்குவீங்களா, இங்கே தையல் நார்மலாக போடுறத விட ஒரு அரை இன்ச் இறக்கி இங்கே பிடிப்பீங்க. பிடிக்கும்போது அது அப்படியே இங்கே ஸ்ட்ரைட்டாக பிடிப்பீங்க. அப்படி பிடிக்கும்போது இந்த ஆமலுடைய இறக்கம் இதுவுமே வந்து கம்மியாகிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க, இங்கேருந்து மறுபடியும் நீங்கள் இங்கே வெட்டுவீங்க. இது வெட்டும்போது ஆமோலுடைய ஷேப்பே மாறி இங்கே ரிங்கல் ரிங்கல்ஸாக வந்துடும், சுருக்கம் சுருக்கமாக வந்துடும், ஃபிட்டிங்கே மாறிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இங்கே நீங்கள் ஹாஃப் இன்ச் பிடிக்கும்போது ப்ளவுஸுடைய லென்த்துமே வந்து கம்மியாகிடும். ஸோ அந்த மிஸ்டேக்கை மட்டும் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மாதிரி ஈஸி. இங்கே பாருங்கள், நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இது இங்கே இருக்கு இல்லையா, இதை வச்சுட்டு இப்படி பின்னாடி வந்து ஒரு ஃபிங்கர் இப்படி வச்சுங்க. இப்படி வச்சுட்டு இப்படி இதே மாதிரி இப்படியே தைச்சிட்டு வாங்க. இதுனா சுருக்க சுருக்கமாயிடுச்சு, இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதையும் கிளியர் நான் பண்ணி காட்டுறேன். இதே பின்னாடி கையை கொடுத்து பொறுமையாக இப்படியே தைச்சிட்டே வரலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான்.
இப்போது இதை தைச்சிட்டோம். இப்போ தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரிங்கிள்ஸாக இருக்குது இல்லையா? இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம அயன் பண்ணோம்னா எல்லாமே கிளியர் ஆகிடும். நான் உங்களுக்கு அயன் பண்ணியும் காமிச்சிடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் அயன் பண்ணும்போது இதை இழுத்துலாம் பண்ணக்கூடாது, அப்படியே அந்த சுருக்கத்திலேயே வச்சுட்டு அப்படியே பண்ணிங்கன்னா அந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். சுருக்கம் எதுவுமே தெரியாது. நம்ம தைக்கும்போது மட்டும்தான் தெரியும், மற்றபடி வேறு எங்கேயுமே தெரியாது. நீங்கள் பின்னாடி பார்த்தாலுமே தெரியாது எங்கேயும். ஸோ ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்களுக்கு மேல் பக்கமாகவும் தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள். இப்போது நான் உங்களுக்கு அளந்து காமிச்சிடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அளக்கும்போது எவ்வளோ இருந்துச்சு? 10 இன்ச் இருந்துச்சு இல்லையா? இப்போ வந்து அதே மாதிரி எங்கே மார்க் வைக்க போகிறோமோ அந்த இடத்துல மறுபடியும் உங்களுக்கு அடையாளம் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டிச்சிங் மார்க் பண்ணியிருந்தோம், அதே மாதிரி இந்த இடத்துலையும் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மார்க் ஆண்டை தான் வைக்கிறேன், பார்த்துங்க. வச்சுட்டு இந்த இடத்துல வைக்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 9.5 இருக்குது கரெக்டாக 9.5 இன்ச்சு. நீங்கள் நல்லா பார்த்துங்க ஒரு வாட்டி. ஓகேங்களா? கரெக்டாக 9.5 இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வெளியில் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் உங்களுக்கு இந்த சுருக்கம்லாம் கூட அயன் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு நெக்கு வந்து இறக்கம் அதிகமாகிடுச்சுன்னா அதை நம்ம எப்படி கம்மி பண்ணணுன்றது நான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே கூட நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக 9.5. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு இதில் வச்சு காமிச்சா கூட கலரில் தெரியாமல் போகலாம். நான் இப்படியே வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஓகேங்களா? கரெக்டாக இந்த சென்டரில் இப்படி கிராஸில் 9.5. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 இன்ச் இருந்தது. இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 9.5 கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அளக்கும் போது அந்த 10 இன்ச்சை வந்து 9.5. நீங்கள் அதை வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அழுத்தியும் பிடிக்க வேணாம். இந்த இடத்துல வந்து பிடிக்கிறதுனால இங்கே கம்மியாகிடும்ன்ட்டு இதை நம்ம இறக்கி வெட்டவும் வேணாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை நான் சொன்ன மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பண்ணிவிட்டு அதை சுருக்கம் இருக்குன்னா நம்ம அதை அயன் பண்ணிகிட்டே எடுத்துடலாம். அது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.